ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, இரவில் ஜாதகம் பார்க்கலாமா? சாஸ்திரப்படி இரவில் ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பார்த்தா அது ஏதாவது குழப்பமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து இந்த லைட்டு இந்த மாதிரி வெளிச்சங்கள் கிடையாது. அதே போல் ஜோதிடர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பதினெட்டு கிராமம் இருபது கிராமத்துக்கு ஒருத்தர் தான் இருப்பாங்க. இரவு நேரத்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது விஷப்பூச்சிகளால் விஷ ஜந்துக்களால் சில பாதிப்புகள் ஏற்படும். அதே போல் திருடர்கள் கொள்ளையர்கள் தொல்லையும் இருக்கும். அதனால் இரவுல பயணம் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் பகலில் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அதே போல் ஜாதகம் பார்க்கும்போதும் வெளிச்சம் இருக்காது. அந்த காலத்தில் வந்து அகல் விளக்கு ஏற்றி தான், திரி போட்ட தீபம் ஏற்றி தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த பார்க்கும்போது தப்பாக எதுவும் சொல்லிடக்கூடாது, பகல்னா நல்லா வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னா பகலில் பார்க்கணும்னு சொன்னாங்க. மற்றபடி இன்றைய காலத்தில் வந்து எல்லாமே இப்போ இருக்குது. அதனால் தாராளமாக நம்ம பகலில் இரவில் ஜாதகம் பார்க்கலாம். நன்றி.